One hour later.
ஹ. ம். ம்.
Many hours later.
ம்.
ஒருவேளை அவருக்கும் வேலைக்காரிக்கும் கனெக்ஷன் இருக்குமோ? அவ அன்னைக்கு சைடு கண்ணில் பார்த்ததை நான் பார்த்தேன். இனிமே இவங்களை நம்ம தனியாக விடக்கூடாது. அப்புறம் அவ சோத்துக்கு பங்கு கேட்டு வருவா. ம், இந்த விஷயம் தெரிஞ்சால் நம்ம பையன் ஃப்யூச்சரே போயிடும். பேசாமல் அவரை கொன்னுடலாமா?
ம்.
அண்ணி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம். ம் சொல்லு.
ப்ரெக்னென்சி டெஸ்ட் எடுத்தேன். I think I am pregnant.
அப்படியா? நீ ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட் இருக்கல்ல?
ஆமாம்.
சரி, நம்ம எதுக்கும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கலாம். ம், ஓகே.
ம், ஓகே. ம். அண்ணி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ம், சொல்லுமா.
டெஸ்ட் எடுத்து பார்த்தேன் ப்ரெக்னென்சிக்கு.
ம்.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆ, எப்படி? இவளுக்கு தான் குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொன்னாங்களே. டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாத்திர வேண்டியது தான். ம் ம் நீ ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்டில் தானே இருக்க?
ம்
இப்போ எதுக்கும் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கலாமா?
ம்.
டைம் என்ன? ம், லேட் ஆயிடுச்சு. ஷோ, டைம் மணி என்ன ஆச்சு? இன்னும் வேலைக்காரிய காணோம். அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.